நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளான eggless rava cake தான் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா பேக்கரி ஸ்டைலில் நல்லா டேஸ்ட்டாக வாயில் வச்சோன்னா கரையிற மாதிரி இருக்கும். குழந்தைகளுக்கு ஸ்நாக்ஸாக கொடுத்து விடலாம். ஈவினிங் டீக்கு எடுத்துக்கலாம், இல்லைன்னா ஈவினிங் குழந்தைங்க வரும்போது நம்ம ஈவினிங் ஸ்நாக்ஸாக கொடுக்கலாம். எந்த ஒரு ஆர்டிஃபிஷியல் கலர் ஃப்ளேவரும் இல்லாமல் பர்ஃபெக்டாக பண்ண போகிறோம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா பிகினர்ஸ்லேருந்து பேச்சுலர்ஸ்லேருந்து யார் வேணாலும் பண்ணலாம். நம்ம பேக்கரியில் தான் வந்து கேக் வாங்கி சாப்பிடணும்னு அவசியம் இல்லை. நம்ம ஹைஜீனிக்காக வீட்லேயே வந்து செய்யலாம். உங்களுக்கு அந்த ஸ்பாஞ்சினஸ் தெரியும் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பட்டர் கேக் மாதிரியே இருக்கும். ஸோ இதுக்கு தேவையான பொருட்கள்: சிரோட்டி ரவை 1 கப், நல்ல சூடான பால் இல்லைனா Warm milk வந்து 1 கப், அதுக்கப்புறம் மைதா 1/4 கப், எண்ணெய் ஃப்ளேவர் இல்லாதது இல்லைனா நெய் கூட போட்டுக்கலாம். சுகர் இல்லை ப்ரௌன் சுகர் 1/2 கப் எடுத்துக்கலாம். ஏலக்காய் இல்லைனா வனிலா எசன்ஸ், அப்புறம் டூட்டி ஃப்ரூட்டி, இது ஆப்ஷனல். ஸோ இதுலேயே வந்து நான் 2 வகையான கேக்ஸ் பண்ணியிருக்கேன், நீங்கள் பார்த்துக்கலாம். இப்போ பேக்கிங் சோடா, பேக்கிங் பவுடர். இப்போ ஒரு மிக்சியில் 1 கப் ரவை போட்டுட்டு 1/2 கப் சர்க்கரை போட்டுட்டு கொஞ்சம் ஏலக்காய் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நல்லா ஃபைனாக அரைச்சிக்கலாம். இப்போ sunflower oil 1/4 cup, maida, baking powder, baking soda, அதுக்கப்புறம் Warm milk வந்து 1 கப் எடுத்துக்கலாம். நல்லா ஒரு நிமிஷத்துக்கு அரைச்சிங்க அப்படின்னா பர்ஃபெக்டாக வந்துடும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க, ஏன்னா ஆயில் மிக்ஸ் ஆகணும். இந்த ஆயில் தான் வந்து எக்குக்கு ஒரு நல்ல ரீப்ளேஸ்மெண்ட்டாக இருக்கும். இப்போ டூட்டி ஃப்ரூட்டி போட்டுக்கலாம். இதை அரைச்சிடாதீங்க, ஜஸ்ட்டு மிக்ஸ் மட்டும் பண்ணால் போதும். நம்ம எந்த ஒரு பவுல்லையுமே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும்னு அவசியம் இல்லை. அப்படியே மிக்சிலேயே மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே ட்ரேயில் ஊற்ற போகிறோம். பட்டர் ஷீட் ட்ரே முன்னாடியே ரெடி பண்ணி வச்சுருங்க. இல்லைனா கொஞ்சம் ஆயில் தடவி நீங்கள் மாவு போட்டு வச்சுருங்க. 2 தடவை டேப் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இது மாதிரி டூத் பிக் இருந்துச்சு அப்படின்னா அந்த ஏர் பபிள்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணிவிடுங்க. இது வந்து பேக் பண்ண போகிறோம். ஓடிஜி லெவனில் ஒரு 10 மினிட்ஸ் வந்து ப்ரீஹீட் பண்ணுங்கள், அதாவது 250 டிகிரியில். அதுக்கப்புறம் 45 மினிட்ஸ் 180 டிகிரியில் நம்ம பேக் பண்ணணும். இதே மாதிரி ப்ரெஷர் குக்கர் கடாயில் 10 மினிட்ஸ் வந்து லோ ஃப்ளேம்லேயோ 5 மினிட்ஸ் மீடியம் ஃப்ளேம்லேயோ ஹீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் 45 மினிட்ஸ் லோ ஃப்ளேமில் நீங்கள் வந்து பேக் பண்ணிங்க அப்படின்னா பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். அவன் ஓடிஜி தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் நார்மலாக ஒரு கடாயிலேயே கூட பண்ணிடலாம். இது அப்படியே பேனில் ஊற்றி தோசைக்கல் மேலே வச்சுட்டிங்கன்னா லோ ஃப்ளேமில் பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். ஸோ பார்க்கலாம், 45 மினிட்ஸில் நமக்கு நல்லா ஸ்பாஞ்சியாக ரெடி ஆகிடுச்சு. ஏதாவது ஒரு ஸ்டிக்கை வச்சு பாருங்கள், அது ஒட்டாமல் வந்துருச்சு அப்படின்னா பர்ஃபெக்டாக பேக் ஆகிடுச்சுன்னு அர்த்தம். ஒரு சில அவனில் டெம்பரேச்சர் வந்து நமக்கு தெரியாது. அந்த சமயத்தில் இது மாதிரி நீங்கள் ஸ்டிக்கை வச்சு செக் பண்ணி பார்க்கலாம். இது வந்து கொஞ்சம் ஆறட்டும். மேலே ஒரு க்ளீனான காட்டன் கிளாத்தை போட்டு மூடிடுங்க. அப்போ தான் அது ட்ரை ஆகாமல் இருக்கும்.
ஸோ பாருங்கள், ஒரு 10-20 நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம எடுத்து பார்க்குறோம். அப்படியே ஈஸியாக ஸ்பாஞ்சியாக ரொம்ப பர்ஃபெக்டான டேஸ்ட்டோடு இருக்கும். நம்ம கட் பண்ணிவிட்டு ஆற வச்சுட்டு ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டுக்கலாம். வெளியே வச்சா ஒரு 2-3 நாள் யூஸ் பண்ணலாம். இதே ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா 1 வீக் வரைக்குமே கெட்டு போகாது. ஆனால் எந்த ஒரு ரெசிபி நம்ம செஞ்சு ஒரு 2 நாள்லேயே நம்ம முடிச்சிடுறது ரொம்ப நல்லது கூட. ஸோ நான் சொன்ன மாதிரி இதுலேயே வந்து ப்ளைன் rava cake போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா சாக்லேட் rava cake போட்டிருக்கேன். அதையும் நீங்கள் போய் Uthami Kitchen செக் பண்ணிக்கலாம். நான் வந்து ஸ்கொயர் ட்ரேயில் பண்ணியிருக்கேன். நீங்கள் ரவுண்டான பேனில் கூட பண்ணிவிட்டு இன்கேஸ் உங்கள் குழந்தைகளுக்கு பர்த்டே வருது, ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் வருது அப்படின்னா நீங்கள் அந்த ரவுண்ட் ட்ரேயில் பண்ணிவிட்டு அதை வந்து 2-3 லேயர்ஸாக கட் பண்ணிவிட்டு நல்லா விப்பிங் க்ரீமும் பவுடர் சுகரும் போட்டு நல்லா பீட் பண்ணிவிட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. அதுக்கப்புறம் மேலே லேயர்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா நீங்கள் பர்த்டேவாக இருக்கட்டும் இல்லை ஃபங்க்ஷனாக இருக்கட்டும் நீங்கள் கொடுக்கலாம் குழந்தைகளுக்கு. ஸோ பெரியவங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க அந்த ஃப்ராஸ்டிங்கோடு எடுத்துக்கும் போதும். இது பர்ஃபெக்டான ஒரு டீ கேக்குன்னு சொல்லலாம். ஒரு சிம்பிளான கேக். அது வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். நான் சொன்ன மாதிரி பிகினர்ஸ்க்கும் பேச்சுலர்ஸ்க்கும் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஈவன் குழந்தை கூட இதை பண்ணலாம். ஸோ இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் Uthami Kitchen ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு இன்னொரு சேனல் இருக்கும், அதுலேயும் 1900 ரெசிபிஸ் போட்டிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் சவுத் இந்தியன் ஃபுட் ஸ்டார்டிங்கிற வெப்சைட்டை 14 இயர்ஸாக ரன் பண்ணுறோம். 8000 ரெசிபிஸ் இருக்குது. ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.